இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் என்னுடைய ஆருயிர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, மானமிகு நம்முடைய ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட தோழமை கட்சிகளைச் சார்ந்த தலைவர் பெருமக்களே, கழக பொருளாளர் டிஆர் பாலு உள்ளிட்ட தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி உள்ளிட்ட பல்வேறு அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, அனைத்து தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து பல்வேறு வகைகளில் அவர் எது நடத்தினாலும் அதில் சாதனை படைக்கக்கூடிய வல்லமை நம்முடைய மாசு அவர்களுக்கு உண்டு. மாராத்தான் புகழ் நம்முடைய மாசு அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தொலைக்காட்சி பத்திரிகை உலக நண்பர்களே, அன்பர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, 72வது பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நான் 75வது பவள விழா கொண்டாடின திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பணியாற்றி வர்றதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை. கோடான கோடி உடன்பிறப்புகள், தமிழ்நாட்டு மக்கள், இங்கே வாழ்த்தின என்னை வாழ்த்தின தலைவர்கள், உங்களால் தான் நான் முதலமைச்சராக வைக்கப்பட்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பாக இருந்தாலும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொறுப்பாக இருந்தாலும், ரெண்டுமே பேரறிஞர் அண்ணா இருந்த இடம், நம்முடைய தமிழ் தலைவர் கலைஞர் அவர்கள் அமர்ந்த இடம். அந்த இடத்துல இந்த சாதாரண சாமானிய ஸ்டாலினையும் உட்கார வச்சு கழகத்தோட கோடான கோடி உடன்பிறப்புகள் தான் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உங்களுடைய இல்லத்துக்கும் உள்ளத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பல முறை சொல்லியிருக்கிறேன். நான் நினைச்சு பார்க்காத இடம், நான் நினைச்சு பார்க்காத உயரம், இந்த இடத்துக்கு என்னை அழைச்சிட்டு வந்தவங்க உடன்பிறப்புகளான நீங்க தான். கோபாலபுரம் நான் பிறந்த இடமாக இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்கத்தான் என்னை வளர்த்துச்சு. ஏன்னா 60 ஆண்டு காலமா தமிழ்நாட்டில் கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, கிராமம் நகரம், குறுக்கு நெடுக்கு, வெயில் மழை, இரவு பகல், பசி தூக்கம் பார்க்காம ஓடி ஆடி உழைச்சு கருப்பு சிவப்பு கொடியை ஏத்துனதுனால்தான் கோட்டைகளை கொடியேற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஓயாம உழைச்ச தலைவர் கலைஞருடைய வழித்தடத்துல நானும் ஓயாம உழைக்கிறேன். தலைவரான பிறகும் உழைக்கிறேன், முதல்வரான பிறகும் உழைக்கிறேன். அண்ணாவோட தம்பிக்கு, கலைஞருடைய உடன்பிறப்புக்கு ஓய்வும் இல்லை சாய்வும் இல்லைங்கிறத எண்ணத்தோட நான் உழைக்கிறேன். அதனால இது போன்ற பிறந்த நாள் விழாக்கள் நெடுஞ்சாலை பயணத்துல வரக்கூடிய ஸ்பீட் பிரேக் போல ஒரு நிமிட ஓய்வு, அவ்வளவுதான். இந்த இனிய விழாவை நான் மகிழத்தக்கக்கூடிய வகையில ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாராத்தான் அமைச்சர், சென்னை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், அவருக்கு துணை நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய தெற்கு மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள், செயல் வீரர்கள், கழக தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். இந்த நிகழ்ச்சியில எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, இது பிறந்த நாள் வாழ்த்துக்காக மட்டும் இல்லாம நம்ம தோழமை கட்சி தலைவர்கள் எல்லோரும் ஒரே மேடையில இணைஞ்சு நம்முடைய மூத்த அமைச்சரும் கழக பொதுச் செயலாளருமான அருமை அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தலைமையில தமிழ்நாட்டுக்கான உரிமை குரலை எழுப்ப வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறது. அதுதான் என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம்.
மானமிகு ஐயா ஆசிரியர் அவர்களும், அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களும், ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களும், நம்முடைய மதிப்பிற்குரிய தோழர்கள் சண்முகம் அவர்களும் முத்தரசன் அவர்களும், என்னுடைய பாசமிகு சகோதரர் திருமாவளவன் அவர்களும், பேராசிரியர் ஐயா காதர் மைதீன் அவர்களும், பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களும், அதே போல சகோதரர்கள் ஈஸ்வரன் அவர்களும், வேல்முருகன் அவர்களும், அருணாச்சலம் அவர்களும், பேராசிரியர் சுபவி அவர்களும், பொன்குமார் அவர்களும், ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களும், எர்ணாவூர் நாராயணன் அவர்களும், முருகவேல் ராஜன் அவர்களும், கருணாசும் அதியமானும் அம்மாசியும், தமிமுன் அன்சாரியும், திருப்பூர் அல்தாவும் வசீகரனும் இந்த மேடையை உரிமை களமா, வெற்றி களமா, அடித்தளமா அமைஞ்சிருக்கு. பிறந்த நாள் விழா மேடை போல இல்ல, வெற்றி விழா மேடை போல இருக்குது. ஆமா, இது வெற்றி விழா மேடை தான். 2019ல இருந்து கொள்கை கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று வரும் நாம 2026ல அடைய போகக்கூடிய வெற்றிக்கு தொடக்க விழா மேடை இது. என்னை சந்திக்கிறவங்க உங்க வெற்றிக்கு என்ன அடிப்படைன்னு கேட்டா, எங்களுடைய தோழமை உணர்வுதான்னு எல்லா இடத்திலையும் மறக்காம நான் பதிவு செய்கிறவன் நான். ஏன் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கூட பதிவு செஞ்சிருக்கிறேன். ஊடக நண்பர்களுக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, கருத்தியல் கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய எங்களுக்குள்ள கருத்து மாறுதல் வரும், ஆனால் விரிசல் வராது. எங்களுடைய ஒற்றுமையை பார்த்து எரிச்சலோடு இதுல விரிசல் வருமானு சில எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்களுடைய ஆசையில தான் மண் விழுமே தவிர எங்கள் கூட்டணியில் விரிசல் விழாது. தோழமை கட்சி தலைவர்களே, என்னை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சவங்க நீங்க. உங்களை எப்பவும் என்னோட இதய நாற்காலியில் நான் உட்கார வச்சிருக்கிறேன். நான் உங்களுக்கு உறுதியோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நம்முடைய ஒற்றுமைதான் தமிழ்நாட்டை காப்பாற்றி இருக்கு, தமிழை காப்பாற்றி இருக்கு, சமூக நீதியை காப்பாற்றி இருக்கு, சகோதரத்துவத்தை காப்பாற்றி இருக்கு, ஒற்றுமையை காப்பாற்றி இருக்கு, ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவையே காப்பாற்றி இருக்கு.
நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. 2021ல தப்பி தவறி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வந்திருந்தா இன்று தமிழ்நாடு தரைமட்டத்திற்கு போயிருக்கும். தமிழ்நாட்டோட அத்தனை உரிமைகளும் அதிமுக என்கிற கொத்தடிமைகளால அடகு வைக்கப்பட்டிருக்கும். அதிமுகவை மிரட்டி பணிய வச்சு அவங்க கட்சியையும் தமிழ்நாட்டையும் கபலீகரம் செஞ்சிருக்கக்கூடிய வகையில் நடந்திருக்கும் பாஜக. இந்த கொடிய சக்திகள்ட்ட இருந்து தமிழ்நாட்டை மீட்க கூட்டணி, நம்ம மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இன்றைக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற கூட்டணியும் நம்ம கூட்டணி தான். தமிழ்நாட்டை மற்ற மாநில மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற வகையில திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பா நடத்திக்கிட்டு வரோம். இத ஒன்றிய அரசு பாஜகவால் தாங்கிக் கொள்ள முடியல. நம்ம மாநிலத்துக்கான எந்த நன்மையும் செய்யறது கிடையாது. அப்ப என்ன செய்யறாங்க, என்ன திட்டமிடுறாங்க, எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கலாம்னு பார்த்து பார்த்து செய்யறாங்க. நீட் தேர்வை திணிச்சாங்க. புயல் வெள்ளம்னு பேரிடர் வந்தா நிதி கொடுக்கறது இல்ல. இப்படி தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்க. இப்ப சமீபமா தமிழ்நாடு எதனால முன்னிலை இருக்குன்னு பார்த்தவங்க கல்வியால தான் இவங்க முன்னிலையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கல்வியை சீர்குலைக்க தேசிய கல்விக் கொள்கையை திணிச்சா இவங்க கீழே போயிடுவாங்கன்னு நினைச்சாங்க. அதை நாம ஏத்துக்கல. அதனால உடனே நிதி தரமாட்டோம்.